வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் colour plus சேனலில் பார்க்கக்கூடியது முற்றிலும் ஒரு புதுமையான வித்தியாசமான தொழிலுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் பார்த்துருக்கலாம். இந்த எக்ஸிபிஷன்லாம் இந்தமாரி காட்டன் கேண்டீன் வாங்குங்க. பஞ்சு மிட்டாய் சர்க்கரையிலேருந்து கலர் சேர்த்து தயார் பண்ணக்கூடிய இரண்டே பொருள் தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சு மிட்டாயின்னுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா பல மடங்கு லாபம் தரக்கூடிய ஒரு தொழிலுங்க. ஆனால் இதையே வந்து அரைச்சமாகவே அரைக்கிற மாரி தொழில் செஞ்சால் மக்களுக்கு சலிச்சு போயிடுங்க. வித்தியாசமான முறையில் ஏதோ புதுசாக ஒரு விஷயத்தை நம்ம சொன்னால் அந்த தொழிலில் ஈஸியாக பணம் சம்பாதிக்கலாங்க. இதே தாங்க தயாரிப்பு முறையெல்லாம் இதே தான். ஆனால் வெளிநாட்டுக்காரன் என்ன பண்ணுறான், ரொம்ப அட்வான்ஸாக வித்தியாசமான ஒரு இதை இதுலேருந்து தயார் பண்ணுறான். இதுதாங்க அது. இந்தமாரி பொம்மைகளை தயார் பண்ணி விற்கிறாங்க. பசங்க குழந்தைகள்லாம் வந்து இதை பார்த்தவொடனே வாங்குறாங்க. இன்றைக்கி டிவியில் கார்ட்டூன் சீரியலில் என்னென்ன பொம்மைகள் வருதோ அதை தான் நாம் தயார் பண்ணி இந்தமாரி இயந்திரத்தில் தயார் பண்ணி விற்கிறதன் மூலமாக நல்ல லாபம் கிடைக்குங்க. நம்ம சொல்கிற விலை தாங்க இதுக்கெலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எக்ஸிபிஷன்லலாம் 20 ரூபான்னுவாங்க அது. பட் இதை நீங்கள் 50 ரூபா சொன்னாலும் வாங்குவாங்க. ஏன்னா இதில் ஒரு கலை இருக்குங்க. நம்ம வடிவமைக்கிறது இந்தமாரி பூக்கள் முத கொண்டு எல்லாமே இந்த பஞ்சு மிட்டாயில் தயார் பண்ணி வெளிநாடுகளில் விற்றுக்கிட்டு வராங்கங்க. ஆனால் நம்ம ஊருக்கு இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வரலை. யார் முந்திக்கிறாங்களோ அவங்க இந்த தொழிலில் ஜெயிக்கலாங்க. எமது colour plus சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதுமையான விஷயங்களை நான் இப்போ சொல்ல போகிறேன். இதுதாங்க அந்த இது வெளிநாட்டில் சைனாவில் இதை ஒருத்தர் எப்படி தயார் பண்ணி விற்கிறார் என்பதை பாருங்கள். இதுவும் ஒரு எக்ஸிபிஷனில் உள்ள ஒரு கடை தாங்க. பாருங்கள், ரொம்ப அருமையாக ஒரு பொம்மையை தயார் பண்ணி அந்த குழந்தைகளுக்கு கொடுக்குறார். விதவிதமான கலர்கள் எல்லாமே ஃபுட் கலரு, சர்க்கரை தான், வேறு எதுவுமே இல்லைங்க. அவரோட அனுபவம் தான். இதுவும் நம்ம கொஞ்சம் பழகினா நமக்கும் வந்துடுங்க. இது ஒரு 2 நாள் 3 நாள் செஞ்சோன்னா இதை பார்த்து இதேமாரி நிறைய வீடியோக்கள் இருக்குங்க யூடியூப்பில். அதை பார்த்து நீங்கள் கொஞ்சம் எளிமையாக கொஞ்சம் சின்ன சின்னதாக ஆரம்பத்தில் செஞ்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணிட்டா ஈஸியாக வருங்க. இதோட இயந்திரம் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் சின்ன மிஷினே வந்து பார்த்திங்கன்னா 15,000 ரூபாயிலேருந்து கிடைக்குதுங்க. அது எங்கே கிடைக்கின்ற விவரங்கள் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. இந்தமாரி வீடியோக்களை பார்த்து பழகிக்குங்க, நல்ல வருமானம் பெறலாங்க.
அதாவது பார்த்திங்கன்னா 5 ரூபா பொருள் தான் வருங்க, அது 50 ரூபாய்க்கு இந்த மாரி விற்கலாங்க. ஏன்னா பசங்களும் மனசால் பார்த்து வாங்கி நல்லா ஒரு குதூகலமாக இருக்குங்க. இதை பார்க்கும்போது வாங்கி சாப்பிட்ணுன்னு ஒரு ஆவலை தோணும். அதுதான் இப்போ ஒரு பொம்மை செஞ்சுருக்காரு, இன்னும் ஒரு பொம்மை செய்வார். பாருங்கள் எப்படி ஒரு கைத்திறனை எப்படி அருமையாக செஞ்சு வியாபாரம் பண்ணுறாரு பாருங்கள். இதுதாங்க இந்த வித்தியாசமான தொழில். இந்த தொழில் நான் வித்தியாசமாக இது வரைக்கும் நம்ம ஊரில் யாரும் செஞ்சது கிடையாது. யார் முந்திக்கிறாங்களோ அவங்க இதில் நல்ல வருமானத்தை பார்க்கலாம். அதுக்கப்புறம் உங்களை காப்பி அடித்து நிறைய பேர் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அதுதான் நம்ம ஊரோட ஒரு முக்கியமான விஷயம். ஸோ யார் முந்திக்கிறோமோ அவங்க இதில் மிக ஈஸியாக பணத்தை ஈட்டலாங்க. ஸோ இந்த நேரத்தில் நிறைய எக்ஸிபிஷன் லீவு நாள் அங்கங்கே எக்ஸிபிஷன் நடக்கும். அதில் இந்தமாரி இயந்திரத்தை போட்டு நல்லா வருமானம் பெறலாங்க. அதுவும் மாலை நேரத்தில் தான் ஓடும். அதுமாதிரி டூரிஸ்ட் ஏரியா எங்கெங்கே மக்கள் கூடுறாங்களோ அந்த ஏரியாக்களில் இந்தமாரி பொம்மைகளை விதவிதமாக செஞ்சு விற்றிங்கன்னா நல்லா வருமானம் பெறுங்க. பாருங்கள் எப்படி கலைநயத்தோடு இன்னும் ஒரு ஃபாஸ்ட்டாக செய்கிறார் பாருங்கள். எப்படியும் நம்மளோட ரூபா மதிப்பில் இதெல்லாம் ஒரு 100 ரூபாய்க்கு ஒரு விற்பார். ஏன்னா வெளிநாட்டில் 100 ரூபாய்க்கு இதை சர்வசாதாரணமாக வாங்குவாங்க. நம்ம ஊர்லேயும் வாங்குவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஊர்லேயும் பசங்கள்லாம் விருப்பம் இருந்துச்சுன்னா ஒரு 50 ரூபா 60 ரூபாய்க்கு வாங்கி தர்றதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க. மால்லெல்லாம் இந்தமாரி கடையை போடலாங்க. நிறைய மால்கள் வந்து போச்சுங்க பெரிய பெரிய ஊரில். அங்கே இந்தமாரி ஒரு கடையை போட்டிங்கன்னா நல்லா வியாபாரம் ஆகுங்க. அதுவும் இந்த லீவு நாள்லலாம் நிறைய கும்பல் வரும். பணத்தை உடனே சம்பாதிக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு. நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்க, குறைஞ்ச முதலீட்டில் செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த தொழிலை தேர்ந்தெடுத்து செஞ்சு நல்லா லாபம் பெறலாங்க. நிறையா பேர் பஞ்சு மிட்டாயை பற்றி வீடியோ போட்டாங்க, அதுவும் சுய தொழில் தொழிலில். ஆனால் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் மற்றவங்களோட வித்தியாசமாக சொல்லக்கூடிய இது. colour plus channel என்றைக்குமே மற்றவங்க சொன்னாங்கன்னா அதை இந்தமாரி ஒரு டெக்னிக்காக உடனே பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பாக எப்படி பார்க்கணுன்றதை ஒரு என்னோடய அனுபவத்தினால நான் இதை சொல்கிறேங்க. ஏன்னா நான் 10ஓடு 11 இல்லை, எனக்குள் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை தொடர்ந்து வித்தியாசமாக பதிவு பண்ணுவேன். நிறைய பேர் பார்த்தா நான் தொடர்ந்து இன்னும் மெனக்கெட்டு போடுறதுக்கு வசதியாக இருக்குங்க. அதனால் நிறைய பேர் பார்க்குறதுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோக்கெல்லாம் இன்னும் வித்தியாசமாக செய்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இது பாருங்கள், இன்னொரு பொம்மை. ஒன்றும் இல்லைங்க, அந்த கார்ட்டூன் பொம்மைக்கு தாங்க. அதை நீங்கள் டிவி சீரியல்லாம் வருது பாருங்கள், அதை பார்த்தாலே போதும். நன்றி, வணக்கம்.